எல்லாரும் எப்படி இருக்கீங்க? க்ரௌன் மெம்பராக இல்லாத நபர்கள் நல்லா இருப்பீங்க. மைவி த்ரேட்ஸில் க்ரௌன் மெம்பராக மாறி இருந்தீங்கனாலேயும் நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு கீழே ஆட்கள் க்ரௌன் மெம்பராக மாறாத வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் க்ரௌன் மெம்பராக மாறி உங்களுக்கு கீழே ஒருத்தர் க்ரௌன் மெம்பராக மாறி இருந்தாருன்னா நேற்றுக்கு தேதி வரைக்கும் டைம் சேவர் எடுக்கிறதுக்காக நிறைய நபர்கள் வந்து எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்துடனே இருப்பீங்க. சரியா? உங்களுடைய பதட்டத்துக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டைம் சேவர் ஓப்பன் ஆகாது. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நிறைய பேர் க்ரௌனுக்கு அப்டேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது வரைக்குமே நிறைய பேர்த்துக்கு பின் வராமல் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒன்பதாம் தேதி நமது நிறுவனத்தினுடைய ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி அன்னூரில் நடந்துச்சு. ஸோ சனி ஞாயிறு அந்த வேலையாக இருந்ததுனால நிறைய பேர்த்துக்கு பின் அனுப்புறதுல கொஞ்சம் லேட்டு. அதனால் அவங்களுக்கு இன்றைக்கி தான் பின் வந்திருக்குது. ஸோ அவங்களும் அப்டேட் ஆகி அந்த டைம் சேவரை எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ரீசன். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, சனி ஞாயிறு வந்ததுனால இது ரெண்டாவது சனிக்கிழமை பேங்க்கெல்லாம் லீவாக இருந்ததுனால நேற்று அதுக்கு முன்றைய தினம் ரெண்டு நாள் நிறைய பேர் பணம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம், கட்ட முடியாத ஒரு சூழல். அதனால் இன்றைக்கி அவங்க பேங்க்கில் போய் கட்டியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இன்றைக்கி பின்னு அல்லது நாளைக்கு பின் வரும். வந்ததுக்கப்புறம் அப்டேட் ஆனதுக்கப்புறம் தான் டைம் சேவர் அறிவிப்பாங்க. எப்போ சார் அறிவிப்பாங்க அப்படின்னா, நாளைக்கு காலையில் எம்டி சார் வந்து சொல்லுவார். நாளைக்கு மாலை ஒரு அஞ்சு மணி ஆறு மணி வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் க்ரௌனாக மாறி அல்லது உங்களுக்கு ஒரு க்ரௌனை கொண்டு வந்து அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உண்டான டைம் சேவர் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சார் நாளைக்கு சொல்லுவார். ஸோ அது வரைக்கும் எல்லோரும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்து ஆகணும். இதில் இன்னொரு ஒரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நேற்று கூட க்ரௌன் ஆகலாம்னு நினச்சிருப்பாங்க, பட் இன்றைக்கி கூட ஆகலாம்னு நினச்சிருப்பாங்க. பணம் இதுக்கு மேலே தான் கிடச்சிருக்கும். ஸோ அவங்க கூட நாளைக்கு போய் அப்கிரேட் பண்ணி அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் போய் பணத்தை கட்டாங்க அப்படின்னா அவங்களும் க்ரௌன் ஆகலாம். அவங்க க்ரௌன் ஆனால் அவங்களுடைய அப்ளைனும் டைம் சேவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே நிறைய இருக்குது. அதனால் டைம் சேவர் நாளைக்கு தான் ஓப்பன் ஆகும். அது சார்ந்த அறிவிப்பை எம்டி சார் நாளைக்கு வந்து வீடியோவில் சொல்லுவார். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க அப்படின்றதான் இந்த வீடியோனுடைய விளக்கம். நிறைய நபர்கள் என்ன சார் இது ஒவ்வொரு மாதமும் இதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நைட்டு ஏழு மணி ஆகும் எட்டு மணி ஆகும், அதுவாக தான் ஓப்பன் ஆகுமா இல்லை இவங்க தான் ஓப்பன் பண்ணி விடுவாங்களா அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு மாதமும் நிறுவனம் தான் அதனுடைய போர்ட்டலை வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. எல்லா நாளும் ஓப்பன் பண்ணி விட மாட்டாங்க. அப்போ தான் அவங்கவுங்க அந்த பத்தாம் தேதிக்குள்ளார ஆட்கள் சேர்த்துறாங்கன்னா அடுத்த பத்தாம் தேதிக்குள்ளார டைம் சர்வ் எடுக்கிறதுக்கான ஒரு சரியான நிலையாக இருக்கும் அப்படின்றதுனால ஒவ்வொரு மாதமும் பத்தாம் தேதி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அடுத்த மாதம் இதே மாதிரி பதினோராம் தேதி வருமானா கிடையாது. இந்த சனி ஞாயிறு வந்ததுனால இந்த நிகழ்ச்சி நடைபெற்றதுனால இந்த கொஞ்சம் லேட்டாக இருக்கிறத வழியாக மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இன்று ஒரு நாள் பொறுத்துங்க, கண்டிப்பாக நாளைக்கு ஓப்பன் ஆயிரும் அப்படின்ற இதன் மூலிமா சொல்லிக்கிறேன்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேயில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். உலகமே இன்றைக்கி திரும்பி பார்க்கும் வகையில் ஒரு நிறுவனம் இருக்குது, அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனம் அப்படின்னா அது மைவி த்ரேட்ஸ் மட்டுமே. வாயால் சொன்னால் பத்தாது, ஜாயின் பண்ணி பாருங்கள். நீங்களும் அதே வார்த்தையை தான் சொல்வீங்க அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.